வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து நேற்று இந்தியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா அந்த மேட்ச் வந்து செகண்ட் ஓடிஐ நடந்ததுங்க ராய்ப்பூரில். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து ராஞ்சியில் நடக்கிறப்ப நம்ம வந்து 17 ரன்ஸ் டிஃப்ரென்ஸில் நம்ம வின் பண்ணோம். இப்போ செகண்ட் மேட்ச் வந்து நடக்கிறப்ப அவங்க வந்து வின் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து 358 எடுத்திருந்தோம் ஃபார் 5. அவங்க வந்து 49.2 ஓவர்ஸில் வந்து 362 எடுத்து 6 விக்கெட்டுக்கு வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ 4 பால் பேலன்ஸ் இருக்கப்ப வின் பண்ணிட்டாங்க. இதில் வந்து நம்ம வந்து டாஸ் வந்து வழக்கம் போல் வந்து அவங்க தான் ஜெயிச்சாங்க. ஜெயிச்சுட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ண சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து செகண்ட் வந்து டியூ நிறைய இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து டியூ வந்து போன இது ராஞ்சியை விட நிறையவே நிறைய டியூ இருந்தது. ஸோ பேட்டிங்க்கு வந்து ரொம்ப நல்லா ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு பால் நல்லா பேட்டுக்கு வரும். ஸோ அதனால் வந்து அவங்க ஃபஸ்ட்டு நம்மளை பேட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம வந்து போன தடவை வந்து 350 349 எடுத்தோம்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இப்போ அதை விட அதிகமாக, ஏன்னா வந்து உங்களுக்கு செகண்ட் டியூ இருக்கிறதுனால அவங்க நல்லா பேட்டிங் நிறைய வச்சுருக்கிறதுனால நம்ம அதை வந்து நம்ம டிஃபெண்ட் பண்ணோம்னா நிறைய முடிஞ்ச வரைக்கும் நிறைய எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சி பேட் பண்ண போனோம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜெய்ஸ்வால் ரோஹித்தும் போனாங்க. ஜெய்ஸ்வால் வந்து எப்பவுமே நல்லா அதிரடியாக விளையாடுவார். அதுவும் வந்து பவர் பிளே நல்லா வந்து அதிரடியாக விளையாடுவார். இன்னைக்கு வந்து 38 பால் வந்து 22 ரன் தான் எடுத்தார். ஸ்ட்ரைக் ரேட் கூட 57 நம்பர் தான் இருந்தது அவர் ஜெய்ஸ்வாலுக்கு. ரோஹித் வந்து இந்த தடவை 14 ரன்ஸ்லேயே வந்து அவுட் ஆகிட்டார் அவர். ஸோ அதுக்கப்புறம் கோலி ருத்ராஜ் வந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் என்னன்னா, ருத்ரா வந்து சூப்பராக விளையாண்டார். இதை போன தடவை 8 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. ஸோ அவர் இப்போ தான் இடம் கிடச்சிருக்கா, தக்க வச்சுக்கணுமே, ஸோ நல்லா விளையாடுமேன்னு நினச்சோம். அதே மாதிரி இந்த தடவை வந்து ரொம்ப சூப்பராக விளையாண்டார். அதுவும் 50 ரன்ஸ் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நல்லா பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எஸ்பெஷலி வந்து ஸ்பின்னராக அவ்வளோ கேஷவ் மகாராஜெல்லாம் நல்லா டார்கெட் பண்ணி அவ்வளோ சூப்பராக விளையாண்டாங்க. நல்லா ஸ்வீப் ஷாட்லாம் வச்சு ரொம்ப நல்லா இருந்தது. வித்தியாசமாக விளையாண்டாரு, ரொம்ப அருமையாக விளையாண்டது. அவர் வந்து 83 பால்ஸில் வந்து 105 செஞ்சுரி போட்டாருங்க. ஸோ நெக்ஸ்ட் மேட்சும் வந்து அவர் நல்லா விளையாண்டுட்டாருன்னா கொஞ்சம் ஓடிஐல வந்து கொஞ்சம் நிரந்தரமாக இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது ருத்ராஜுக்கு. ஸோ சூப்பராக விளையாண்டாருங்க அவர். அதே மாதிரி கோலியும் வந்து போன தடவை செஞ்சுரி போட்டார். இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா 102 93 பால்ஸ் எடுத்து அருமையாக விளையாண்டார். அவர் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தெரிஞ்சுது, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா கை கொடுத்தது. அவ்வளோ அசால்ட்டாக விளையாண்டார், ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க 2 பேரும் போனதுக்கப்புறம் அப்படியே அடுத்து வந்து 5th வந்து ராகுல் வந்துட்டார். வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் வந்து சரியாக விளையாடல. 1 ரன் தான் எடுத்தார். 8 பால் ஃபேஸ் பண்ணி 1 ரன் தான் எடுத்தார். ரன் அவுட் ஆகிட்டார் அவர். அதுக்கப்புறம் ஜடேஜா வந்தார். ஜடேஜாவும் 27 பால்ஸ் 24. அவர் இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துருக்கலாம், அது கொஞ்சம் கம்மியாகிடுச்சு. அவர் கொஞ்சம் பின்னாடி வந்து ரன்னு ஏது நிறைய எடுக்கணும், ஏன்னா ஆல்ரெடி நிறைய எடுத்ததுனால ஒரு இதில் இருந்துட்டாங்களா என்னவோ தெரியல. அவர் வந்து அவ்வளோதான் எடுத்தார். ராகுல் வந்து not out சூப்பராக விளையாண்டார். அவர் தான் கேப்டன். அவர் வந்து 43 பால்ஸில் வந்து 66 எடுத்து நாட் அவுட்டுங்க. ஸோ இதில் வந்து 358 எடுத்தோம்னா நம்மளை கண்டிப்பாக டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படி தான் நம்பிக்கை இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் போய் அவங்க எப்படியோ ஒரு ரொம்ப சூப்பராக வந்து பிரீட்ஸ்கே பிரேவிஸ்லாம் ரொம்ப சூப்பராக பின்னாடி வந்து மிடில் ஆர்டர் வந்து ரொம்ப நல்லா பவுல் பண்ணாங்க, பேட் பண்ணாங்க.
கார்பின் பாஷ் கூட ரொம்ப நல்லா அவர் பேட் பண்ணார் எல்லாமே. ஸோ எல்லாருமே சப்போர்ட்டிவாக வச்சு மார்க்ரம் மெயினாக வின் பண்ணதுக்கு காரணம் மார்க்ரம் தான் செஞ்சுரி போட்டார். அதான் மெயின். அவர் வந்து ஒரு கேட்ச் மிஸ் பண்ணாங்க. ஜெய்ஸ்வால் வந்து பவுண்டரி லைன்ட்ட போய் கேட்ச் மிஸ் பண்ணார், பிடிச்சி விட்டுட்டாரு. 59 மார்க்ரம் 59 இருக்கிறப்ப மேபி அந்த இது சகஜம்தான், இது கேட்ச் விடுறது. இருந்தாலும் அந்த ஒரு கேட்சுக்கு வந்து அவ்வளோ பெரிய விலை கொடுக்க வேண்டியதாக இருந்தது. மெயினாக பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ எடுத்ததுனால தான் இவங்க வின் பண்ணாங்க. ஸோ அந்த 59லேயே அவர் கேட்ச் பண்ணி அவுட்டாக இருந்தாருன்னா வேற மாதிரி ரிசல்ட் வேற மாதிரி கிடச்சிருக்கலாம். ஸோ நம்ம வந்து நம்ம தோத்துட்டோங்கிறப்ப என்னென்ன காரணம், என்னென்ன நடந்திருக்கலாம் அப்படின்னு பேசுகிறப்ப அதையும் சொல்ல வேண்டியிருக்குது. இப்படி அதுக்கப்புறம் வந்து அவங்களும் சூப்பராக பேட் பண்ணி பிரீஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக போனதுக்கு நல்லா விளையாடுறாரு. இந்த தடவையும் பார்த்தா 63 எடுத்திருக்காரு. பிரேவிஸும் அதே மாதிரி தான். லாஸ்ட் மேட்சும் நல்லா விளையாண்டாரு, இந்த மேட்ச் நல்லா விளையாண்டாரு. 54. கார்பின் பாஷும் வந்து 29 எடுத்து நாட் அவுட்டுங்க. ஸோ பின்னாடி வந்து மிடில் ஆர்டரும் நல்லா அவங்க சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. ரொம்ப நல்லா சூப்பராக விளையாண்டாங்க. டிகேக் போனபடியே அவுட் ஆகிட்டாரு. பவுமாவும் நல்லா விளையாண்டாங்க. போன தடவை லாஸ்ட் மேட்ச்சில் பவுமா இல்லை, எங்களுக்கு பவுமா வந்து அவர் நல்லா விளையாண்டு ஒரு ஒரு டீம் ஒர்க்காக வந்து வின் பண்ணிட்டாங்க அவருங்க. ஸோ இதில் என்னென்னு பார்க்கலாம். இதில் வந்து ருத்ராஜ் கோலி வந்து ரொம்ப அற்புதமாக விளையாண்டாங்க. அது கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். கோலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ரன்னே வந்து சிக்ஸரில் தொடங்கியிருக்கார். இதுக்கு முன்னாடி வந்து 2013ல் வந்து ஃபஸ்ட் ரன் வந்து சிக்ஸ் அடித்து தொடங்கினார். யூஸ்வலாக எடுத்தோடனே சிக்ஸ் அடிக்க மாட்டோம் நம்ம, சிங்கிள் இப்படி தான் எடுப்போம், 4 மேனா அடிக்கலாம். அப்படி இருப்ப கோலி வந்து 2013ல் ஃபஸ்ட்டு அவர் அடித்த ரன் வந்து சிக்ஸ் அடித்து அந்த ஆரம்பித்தார் அவருடைய ரன்னு கணக்கை. அதே மாதிரி இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பால் வந்து ரன்னே எடுக்காமல் அடுத்த பாலில் வந்து சிக்ஸ் அடித்து அவருடைய ரன் எவ்வளோ ஸ்கோர் வந்து ஆரம்பிச்சுது. அதாவது வந்து ரன் வந்து ஃபஸ்ட்டு ரன்னே வந்து சிக்ஸ் அடித்து தொடங்கினார். ஸோ இது ஒரு ஸ்பெஷல். ஒரு 12 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சிக்ஸ் அடித்து ரன் அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ அது ஒன்று. அடுத்தது வந்து ஜெய்ஸ்வால் ரோஹித். அதான் ஜெய்ஸ்வால் வந்து போன தடவை நல்லா விளையாண்டாரு. இந்த தடவை வந்து அவர் ஓப்பனிங் வந்து அதிரடியாக விளையாடுவார். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் ஸ்லோவாக தான் விளையாண்டுருக்காரு. அது ஒரு காரணம். சரி, அவங்க போனாலும் இவங்க 2 பேர் வந்து இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இந்தியா வந்து ஒரு 370 380 எடுக்கும், 400 கூட போக சான்ஸ் இருக்குது அப்படின்னு அவ்வளோ அற்புதமாக விளையாண்டாங்க. இவங்க 2 பேரும் போனதுக்கப்புறம் அவ்வளோ வந்து கம்மியாயிடுச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களும் அவங்க பவுலிங்னு சும்மா சொல்லக்கூடாது. சவுத் ஆஃப்ரிக்கா பவுலிங் ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. லுங்கி இங்கிடிலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் கொஞ்சம் நல்லா ரன் கொடுத்தாரு. பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஓவரில் ரொம்ப 5 5 ரன் தான் கொடுத்து அவ்வளோ நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டாரு. எப்படி தான் அவங்க பவுல் பண்ணான்னு தெரியல. அவ்வளோ நல்லா சூப்பராக பவுலிங்ல வந்து நம்ம ரன் வந்து அவ்வளோ எடுக்க முடியாமல் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா 36 ஓவரில் இந்தியா வந்து 255 for 2 இருந்தது. யோசிச்சு பாருங்க, 2 விக்கெட் தான் போயிருக்கு 36 ஓவர்ஸ். அதுக்கப்புறம் 14 ஓவர் இருக்குது. ஸோ எப்படி நம்ம வந்து ஒரு 150ஆச்சும் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்போம். ஏன்னா வந்து இவ்வளோ இப்பயே ஸோ இவங்களும் வந்து இருந்திருக்கிறாங்க. ஸோ இவங்களும் வந்து எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப அப்படியே மாறி போச்சு பாருங்க. அது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லாஸ்ட் 11 ஓவர்லங்க 74 ரன் தான் எடுத்துருக்குறாங்க. 11 ஓவரில் வந்து 74 ரன்ஸ் தான், எவ்வளோ கம்மி பாருங்க எடுத்துக்கிறாங்க. அடுத்தது வந்து அதே மாதிரி ஜடேஜாவும் வந்து 27 பால்ஸ் 24 ரன்ஸ் தான் எடுத்துருக்காரு. அவர் இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா வந்து விளையாண்டுருந்தாருன்னா இன்னும் ஒரு 10-15 ரன் எடுத்திருந்தாருன்னா நிறையா வந்திருக்கும். அதே மாதிரி வாஷிங்டன் சுந்தரம் நம்ம வந்து எதனால் பாசிபிலிட்டிஸ் பார்க்குறோம். வாஷிங்டன் சுந்தரம் வந்து ரன் அவுட் ஆகிட்டார் 8 பால் ஃபேஸ் பண்ணி. ஸோ அவர் யூஸ்வல் நல்லா விளையாடுவார். ஸோ அது எடுத்திருந்தாலும் கொஞ்சம் ரன் எப்படி வந்து ஓரளவு ரன் வந்திருக்கும், நம்ம வின் பண்ணியிருக்கலாம், அந்த ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 39th ஓவர்லேருந்து 49th ஓவரே 10 ஓவரில் வந்து வெறும் 55 ரன் தாங்க எடுத்துக்கிறாரு. லாஸ்ட் 50th ஓவரில் 18 ரன் வந்து ராகுல் அடித்தார். ஸோ அது பாருங்க, அந்த 55 ரன் தான் வந்து அந்த ராகுல் கூட அப்போ தான் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துக்கிறாங்க, ராகுலும் டிராவிடும். அதில் வந்து 55 ரன் தான் 10 ஓவரில் எடுத்துருக்காங்க, 39th 49th over வரைக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் கம்மி. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்க்ரம் வந்து ரொம்ப நல்லா சூப்பராக விளையாண்டாங்க. அது ஃபாஸ்ட் பவுலிங் அவ்வளோ கேர்ஃபுல்லாக அவங்க வந்து அவுட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி பாலெல்லாம் பார்த்து அவ்வளோ கேர்ஃபுல்லாக விளையாண்டாங்க. அவங்க ஒரு ஸ்பெஷாலிட்டி எல்லாருமே ரொம்ப கேர்ஃபுல்லாக வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விளையாந்து ரொம்ப ஜாக்கிரதையாக விளையாண்ட மாதிரி தான் இருந்தது எல்லாமே. அடுத்து டியூ வந்து இருந்ததுங்க, அது கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஏன்னா வந்து இவங்க அப்படி டியூ பயங்கரமாக இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா இவங்க வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ரன் எடுத்துருக்கலாம். அது கொஞ்சம் ரன்னு வந்து கொஞ்சம் ஷார்ட் தாங்க. அடுத்து ஃபீல்டிங்கில் பயங்கரமாக கோட்டை விட்டாங்க. எப்படின்னா ரன் அவுட் பண்ணுறேன்னு சொல்லி தூக்கி அடித்து ஓவர் த்ரோ போய் அதில் எக்ஸ்ட்ரா ரன்ஸு. அப்புறம் குல்தீப் யாதவ் வந்து கைக்கு வந்த பால் அழகாக தடுத்து நிறுத்தாமல் போய் அது ஒரு 4 போச்சு. இவன் நிறைய எக்ஸ்ட்ராஸ் கொடுத்து எக்ஸ்ட்ராவே இவங்க வந்து ஒரு 30 ரன்னு போல் கொடுத்துட்டாங்க, வேஸ்ட்டாக கொடுத்துட்டாங்க, தேவையில்லாத ஒரு 30 ரன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் இருந்திருந்தாலும் அப்புறம் ஜடேஜா கொஞ்சம் விளையாந்து நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். எப்படின்னா இதெல்லாம் இருந்திருந்தால் நம்ம வின் பண்ணிருக்கலாங்கிறதுக்காக. அடுத்து ஜடேஜாவும் அது மாதிரி தான் ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக விளையாண்டு அவர் கொஞ்சம் எடுத்து ஒரு 10-15 ரன் எக்ஸ்ட்ரா எடுத்திருந்து இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கன்னா எப்படி ஒரு 30-40 ரன்ஸ் கூட கூட வந்திருக்கும். ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக வின் பண்ணிருக்கலாம். அடுத்தது வந்து டியூ என்னதான் இருந்தாலும் பால் போடுறப்ப அப்படி கண்ணாபின்னா வழுக்கிட்டு போகுதுங்க, சரியாக வரல. ஒரு சமயம் வந்து ரோஹித்தே வந்து ஒரு தடவை ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். ஏன்னா பிரசித் கிருஷ்ணா வந்து ஒரு 6 எவ்வளோ கொடுத்தாருன்னா அவரு ரொம்ப பயங்கரமாக ரன் கொடுத்துட்டாருங்க. 6 ஓவரில் வந்து 64 ரன் கொடுத்துருக்காரு பிரசித் கிருஷ்ணா. அவர் சூப்பராக நல்லா பவுல் பண்ணுவார். இருந்தாலும் அவர் போடுறப்ப ரொம்ப வந்து டியூ இருக்கனால பால் ரொம்ப வழுக்கி வழுக்கி சரியாக போட முடியல. ஸோ அப்போ ரோஹித் சர்மா வந்து நல்லா வந்து பிரசித் கிருஷ்ணாவையும் ஹர்ஷித் ராணாலாம் கூப்பிட்டு எப்படி போடணும், என்ன லைன் அண்ட் லென்த்லாம் கொஞ்சம் சொன்னார். அதுக்கப்புறம் ஓரளவு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. திரும்பவும் சரியாக வரல. ஸோ அதில் கொஞ்சம் நல்லா டென்ஷன் ஆகிட்டு ரொம்ப இவரும் கொஞ்சம் கோவமாக பேசினார் ரோஹித் சர்மா. இவ்வளோ தூரம் ரன் எடுத்து எங்கேயா போயிடுமோ, மேட்சை கை விட்டுருவோமா, சீரீஸ் ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம டெஸ்ட்டில் வந்து தோத்துட்டோம், சீரீஸ் போயிடுச்சு, அதனால் இதையாச்சும் வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் சொல்லியிருக்கிறாரு. கடைசியில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த டே வந்து மொத்தமா பார்த்தீங்கன்னா, ஒரு விளையாட்டுல வந்து ஒருத்தர் ஜெயிப்பாங்க, ஒருத்தர் தோப்பாங்க. அது தப்பு கிடையாது. ஆனா இந்த இடத்துல வந்து நம்ம இதெல்லாம் பண்ணியிருந்தோம்னா, நம்ம கொஞ்சம் வாய்ப்புகள் இருந்திருந்தா, நம்ம ஜெயிச்சிருக்க கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. ஏன்னா பவுலிங் வந்து சுத்தமா எடுபடவே இல்லைங்க. அவ்ளோ ரொம்ப மோசமா இருந்தது. என்னதான் டியூ இருந்தாலும் எப்படியா கொஞ்சம் பார்த்து நல்லா பவுலர்ஸ் வந்து அவங்க திறமைய காமிச்சிருக்கலாம். ஸோ அது வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. உனக்கு இருந்திருந்தா நம்ம கண்டிப்பா வந்து வின் பண்ணிடலாம். இல்ல 4 பால் தான் பேலன்ஸ் இருக்கப்ப அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ அது ஒரு காரணம் ஒண்ணு. அடுத்து வந்து இது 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 அடுத்தது வந்து என்ன சொல்றாங்கன்னா, வருண் சக்கரவர்த்தி ஒண்ணு சொல்றாங்க. ஏன்னா அவர் ஒரு மிஸ்ட்ரி பவுலர் உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட்டு வந்து இங்கிலாந்து சீரிஸ்ல வந்து ஒரு கட்டாக்ல வந்து ஒரு மேட்ச்ல அவர் சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சாம்பியன்ஸ் டிராஃபி விளையாண்டாரு அவரு. T20 சூப்பரா விளையாடுவாரு அவரு. அடுத்து வந்து சாம்பியன்ஸ் டிராஃபி அவர சேர்த்தாங்க. அதுலயும் வந்து ஒரு 10 விக்கெட் போல எடுத்து ரன் ரேட் நல்லா வந்து எக்கானமி ரேட் ரொம்ப கம்மியா வருது. அது மாரி இருக்க சமயத்துல அவரையே சேர்க்கற ஒரு கேள்வி வருது. ஏன்னா 2 ஃபார்மேட்ல விளையாடுறாங்க. அக்ஷர் பட்டேல் இருக்கிறாரு, இவரும் இருக்கிறாரு. ஸோ இவரு வருண் சக்கரவர்த்தி சேர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா T20க்காக வேர்ல்டு கப் வரப்போது. அதுக்காக வச்சிருக்கிறாங்க அவர். ஏன்னா வந்து அதுல விளையாடணும் கண்டிப்பா அப்படிங்கிறனால நல்லா T20 நல்லா விக்கெட் எடுப்பாரு. நல்லா இது வச்சிருக்கிற ரெக்கார்ட் இருக்குது அவருக்கு. ஸோ அதனால அது கண்டிப்பா வேணுன்றாங்க. ஸோ இதுல தேவையில்லாம வந்தா ஏதாவது அடிபட்டு சரியில்லாம போயிடுமோன்னு வச்சிருக்கிறாங்க. ஆனா அவர் இருந்தாலும் வந்து ஒரு ஸ்பின் வந்து அவர் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு எடுபடும். அவரே சேர்த்துருக்கலாமே அப்படி ஒரு பேச்சு அடிபடுது. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் சேர்ப்பாங்களா என்ன சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு வேர்ல்டு கப் தானே முக்கியம் வரப்போகுது. ஸோ T20லேயே சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக T20 விளையாடுறோம். அதில் வந்து வருண் சக்கரவர்த்தி இருக்கிறார். ஸோ இதில் அவர் கண்டிப்பாக கொண்டு வர மாட்டாங்க. அது ஒரு பேச்சு, அவரே சேர்த்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து இவங்க இல்லாமே கூட நம்ம வந்து அதாவது நம்ம வந்து ரோஹித்து ஜெய்ஸ்வால்லாம் சரியாக விளையாடாமே நம்ம இவ்வளோ ரன் எடுத்துருக்குறோம். அப்படிங்கிறப்ப இதை வந்து வச்சு கண்டிப்பாக வின் பண்ணியிருக்கணுமே அப்படிங்கிறப்ப ஒரு இது ஆதங்கம் இருக்கும் எல்லாருக்குமே. ரசிகர்களுக்குலாம் ஒரு மாதிரி கோவம் இருக்கும். ஒரு இது இவ்வளோ ரன் எடுத்து கூட உங்களுக்கு வந்து அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அப்படின்னா நீங்கள் 400 500 ரன் எடுத்தால் கூட வந்து ஸ்ரீகாந்த் சொல்கிறாரு, நீங்கள் 400 500 ரன் எடுத்தால் கூட அவங்கள வின் பண்ண முடியாது. ஏன்னா பவுலிங் அவ்வளோ வீக்காக போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு கொஞ்சம் பவுலிங் கண்டிப்பாக பார்க்கணும். ஃபீல்டிங் கண்டிப்பாக முக்கியங்க. இது மாதிரிலாம் இவ்வளோ எக்ஸ்ட்ரா ரன்லாம் கொடுக்கறது, கேட்சை விடுறதுலாம் ரொம்ப வந்து எவ்வளோ பாதிப்புன்னு பாருங்கள். இதே வந்து ஒரு வேர்ல்டு கப் மாதிரி, ஐசிசி வேர்ல்டு கப் மாதிரி வந்து அதில் விட்டோம்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி கரெக்டாக விளையாடணும் அவங்க. அதே மாதிரி ரன் எடுக்க வேண்டிய இடத்துல வந்து ரன் எடுக்கணும். தேவையில்லாமல் வந்து அந்த இடத்துல ரன் எடுக்காமல் பாலை வேஸ்ட் பண்ணி போயிட்டு எவ்வளோ சொன்னால் அவங்களும் பாருங்கள், அவ்வளோ பவுலிங் வந்து சூப்பராக பவுல் பண்ணியிருக்காங்க. அதையும் நம்ம பாராட்டணும் கண்டிப்பாக. அதே மாதிரி அவங்களும் வந்து மிடில் ஆர்டர் வந்து அவ்வளோ நல்லா பேட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து நம்மளும் வந்து மாறணுங்க, அவ்வளோதான். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து இவங்க இவங்க கஷ்டப்பட்டு விளையாந்து கூட பேட்டர்ஸ் வந்து பேட் பண்ணி எடுத்து கூட நம்மளால வந்து பவுலிங் வீக்காக இருந்தனால நம்மளால ஒன்றும் பண்ண முடியல. அடுத்து சிராஜ் அதெல்லாம் கூட யோசிக்கலாம். ஷமியை ஏன் சேர்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஷமி கூட வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா அவர் வந்து எதுலையுமே சேர்க்கல அவரை. அதே மாதிரி சிராஜ் ரொம்ப சூப்பராக பவுல் பண்ணுவார். ஸோ ஏதோ ஒரு ஆல்டர்னேட் பண்ணி பார்க்கலாம்.
அது அடுத்த மேட்ச்சில் வைஷாக்கில் நடக்க போகுது 6ஆம் தேதி சனிக்கிழமை. ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இதாங்க ஓவராலாக இதுதான் நம்ம வந்து மேட்ச் சம்மரி இவ்வளோ தான். எப்படி விளையாண்டாங்கிறது நம்ம பார்த்தோம். ஸோ பேட்டிங் சூப்பர், பவுலிங் தான் கொஞ்சம் மாறணும், ஃபீல்டிங் ரெண்டுமே கொஞ்சம் கண்டிப்பாக மாறணுங்க. அதான் ஒரு மேட்ச் நல்லா விளையாடுறாங்க, ஒரு மேட்ச்சில் வந்து விட்டுடுறாங்க, கன்சிஸ்டண்ட்டாக விளையாட மாட்டுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணி அடுத்த மேட்ச் எப்படியாச்சும் ஜெயிச்சு நம்ம வந்து சீரீஸ் வந்து கண்டிப்பாக வின் பண்ணணும். ஏன்னா டெஸ்ட்டில் விட்டுட்டோம். அதே மாதிரி கெய்க்வாடுக்கு சான்ஸ் கிடச்சி சூப்பராக விளையாடுக்காரு. நெக்ஸ்ட் மேட்ச்சும் நல்லா விளையாண்டுட்டாருன்னா ஒரு ஓடிஐயில் வந்து ஸ்குவாடில் வந்து பர்மனெண்ட்டாக அவர் இடம் பெறத்துக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதை வந்து அவர் நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஆனால் ஒரு சிஎஸ்கே பிளேயர் வந்து அழகாக விளையாண்டு நம்மளுக்கு சந்தோஷம். அதே மாதிரி சிஎஸ்கே பிரேவிஸ் விளையாண்டதும் நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லா ஒரு சந்தோஷம், நல்லா விளையாடுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இவ்வளோதாங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.